இருக்குங்க. இந்த ஃபேன்சி கோழிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபிங்கர்
8 வகையான
1 மந்த்தாக இருக்குங்க.
Welcome to DSP bird. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்க மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்ம் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட என்னென்ன ப்ரீட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, அதாவது பவுல்ட்ரியில், அதுக்கப்புறம் டக்கில், அது மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi bro.
Hi bro.
Bro, உங்கள் ஃபார்ம் எங்கே ப்ரோ லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம ஃபார்ம் தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல நெக்குந்தி வில்லேஜில் ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே ப்ரோ, நம்மகிட்ட என்னென்ன ப்ரீட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது ப்ரோ?
நம்ம எல்லா வகையான ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
ஓகே ப்ரோ, இப்போ நம்மகிட்ட இங்கே இருக்கிறது என்ன ப்ரீட்?
இந்த ப்ரீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சோனாலி ப்ரீடுங்க.
ஓகே ப்ரோ, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி ப்ரோ இந்த ப்ரீட்?
சோனாலியில் என்ன ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி 240லேருந்து 250 வரைக்கும் முட்டை நிறையா வைக்குங்க.
Okay bro.
அதை தவிர்த்து வந்து நோய் மேலாண்மை வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்திங்க. அப்புறம் தீவனம் செலவும் கம்மியாக இருக்குங்க. இது நம்ம
இப்போ முட்டைக்காக மட்டும்தான் என்ன இல்லை ப்ரோ, இல்லை இது கறிக்காகவும்?
இல்லை கறிக்காவும் யூஸ் பண்ணுறாங்க. பட்டு அதிகமாக மோஸ்ட்டாக மக்கள் வந்து விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்காக தான்.
முட்டைக்காக.
முட்டை வந்து நிறைய இதுதான் அதிகமாக வைக்கிற ப்ரீடுங்க.
ஓகே ப்ரோ. இந்த கோழி அடை உட்காராத ப்ரோ? முட்டை கண்டினியூஸாக முட்டை போட்டுட்டு இருக்கும்.
அடை உக்காராதுங்க, அடை உக்காராதுங்க. கண்டினியூஸாக முட்டை மட்டும் தான் வைக்கும்.
ஓகே ப்ரோ, இதோட எப்படி ப்ரோ இதை மெயின்டைன் பண்ண ப்ரோ? இது தனியாக நாட்டுக்கோழி மாதிரி.
இது மெயின்டைன்றது போது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 1 டே சிக்கா எடுத்து 1 மந்த் வரைக்கும் வளர்த்து நம்ம 30 டேஸ் கம்ப்ளீட் ஆனால் அதுக்கு மேலே நம்ம வந்து கஸ்டமருக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay bro.
4 vaccine கம்ப்ளீட்டாக போட்டு கொடுத்துருவாங்க.
Okay
தேவைப்படுற கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட கால் பண்ணி புக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க.
cross.
Original சண்டை பெருவடைனா ஒரிஜினல் சண்டை கோழி தான் பெருவடை.
Okay bro.
இது வந்து நான் நாட்டுக்கோழில அசில் கிராஸ்.
Okay, கறிக்காக யூஸ் பண்ணுறாங்களா ப்ரோ இது வந்து?
இது வந்து மோஸ்ட்டாக வந்து இப்போ நீங்கள் ஃபார்மிங் மெத்தடில் பண்ணால் உங்களுக்கு நார்மலாக தான் அந்த அளவுக்கு இதாகாதுங்க.
ஓகே ப்ரோ.
அதே நீங்கள் மேய்ச்சல் முறையில் வீட்டான ஒரு 50-100 கிலோ வளர்க்குற மாதிரி இருந்தால் மேய்ச்சல் முறை அப்படின்னா நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரி வந்துடும்.
ஓகே, நாட்டுக்கோழியோட இதுவும் கம்பேர் பண்ணும்போது எது ப்ரோ பெட்ரு, இதுவா இல்லை?
நாட்டுக்கோழி அதுதாங்க, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ப்ரோ.
இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை கம்மியாக தான் வைக்கும். ஓரளவுக்கு மீடியமாக நாம நாட்டுக்கோழி எப்படி அந்த மாதிரி மீடியமாக வைக்கும்.
ம் ம் ஓகே, வெயிட் அதிகம்.
வெயிட் ஜாஸ்தியாக வரும். உங்களுக்கு சேவல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ அந்த ரேஞ்சே வந்துடும்.
இப்போ ஓகே ப்ரோ, இதுக்கு நோய் தடுப்புலாம் எப்படி ப்ரோ பண்ணுறீங்க? இப்போ ஒரு கோழி இருந்தால் வீட்டில் நோய் வருது, இப்போ அதாவது பரவுது
இப்போ இதுக்கு நாங்கள் கரெக்டாக அந்தந்த டைமிங் ஆனால் என்னென்ன வேக்சின் கொடுக்குமோ அது வேக்சின் கொடுத்தாவே மோஸ்ட்டாக எந்த ஒரு டிசிஷனும் அட்டாக் ஆகாது.
வேக்சின். ஓகே, இப்போ இந்த சைஸ் கோழிக்கு ப்ரூடிங் செட்டப் எப்படி ப்ரோ இது பண்ணுறீங்களா இல்லை?
இதுக்குங்களா?
ஆமாம் ப்ரோ.
இதுக்கு ப்ரூடிங் செட்டப்னா நம்ம ஒரு 1 டேல இருந்து ஒரு 10 டேஸ் வரைக்கும் நம்ம ப்ரூடிங் கொடுப்போம்.
Okay
இப்போ அந்த ஹீட்டு, அது அடுப்பு கறி, அந்த மாதிரி கேஸ் மெத்தட் இதுக்குன்னே ப்ரூடிங்லாம் மிஷின்லாம் இருக்குது.
okay
அதை நாங்கள் வாங்கி அப்படியும் கொடுப்போம்.
okay bro.
இல்லைன்னா அந்த கறி அந்த மாதிரி போட்டு கொடுப்போம்.
Okay bro.
ஒரு 10 டேஸ் வரைக்கும் ப்ரூடிங் பண்ணலாங்க. அதுக்கு மேலே நார்மலாக ஒன்றும் ஒரு எதுவும் டேமேஜ் வராது.
Okay, இப்போ இந்த ஃப்ளோருக்கு வந்து என்ன ப்ரோ இப்போ இது வந்து போட்டிருக்கீங்க?
இந்த ஃப்ளோருக்கு நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது இருக்குல்ல கடலை, கடலுடைய அந்த பொட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ஆமாம், கடலை ஓடு. ஓகே ப்ரோ.
கீழே வந்து எந்த ஒரு ஈரமும் பிடிக்காது, நல்லா இருக்கும்.
ம், கோழியோட பாத்ரூம் அப்புறம்.
நீங்கள் அந்த அந்த எச்சம்லாம் வந்தால் வச்சு உங்களுக்கு ரொம்ப கலீஜாயிருங்க. இது போட்டால் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே லாஸ்ட் நீங்கள் ஒரு 1 மந்த் விட்டாலுமே உங்களுக்கு நார்மலாகவே இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம். ஓகே ப்ரோ. இதை எடுத்து அப்படியே வயலுக்கு போட்டால்
அது வயலுக்கு போட்டால் அப்படியே உரமாக மாற்றிக்கும்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம எங்கே ப்ரோ வந்திருக்கோம்?
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயிட் பேக்கின் பார்த்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
Okay bro.
ஓகேங்களா? ஒயிட் பேக்கின் இது வந்து பேரண்ட் ஸ்டாக்குங்க. இது வந்து சேலுக்காக இல்லைங்க. நம்ம ஒயிட் பேக்கின் 20 டேஸு இல்லைனா 1 மந்த் இந்த மாதிரி டேஸில் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
Okay bro, 20 days chicken நம்ம இல்லை 1 மந்த் சிக்கன் நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்குமா ப்ரோ?
எப்பயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து நம்ம நாட்டு வாத்துக்கும் இந்த வாத்துக்கும் என்ன ப்ரோ difference?
இப்போ நாட்டு வாத்துக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நாட்டு வாத்துனா நம்ம பியூர் ஃபுல்லாக நம்ம வயலில் இந்த மாதிரி விட்டு நம்ம நேட்டிவ் ப்ரீடுங்க.
Okay bro.
இது பார்த்தீங்கன்னா கறி பர்பஸ்க்காக வளர்க்குறோம்.
Okay
கறி பர்பஸ்க்காக நிறைய பேர் வாங்கி வளர்ப்பாங்க, மீட் பர்பஸ்க்காக.
okay bro.
இது நீங்கள் ஒரு 40 டேஸில் உங்களுக்கு 2 கிலோ வந்து அச்சீவ் ஆயிருங்க.
40 டேஸ்லேயே இந்த வாத்து 2 கிலோ வந்துருமா bro?
இந்த வாத்து 2 கிலோக்கு வரையும் வந்து டக்குன்னு வளர்ந்துருங்க. அதுவும் நம்ம only நம்ம கம்பெனி ஃபீடாக கொடுத்தோம்னா நம்ம அந்த 2 kg நம்ம அச்சீவ் பண்ணலாங்க.
Okay okay bro. Egg வந்து எப்படி ப்ரோ? இந்த
எக்கு வந்து நார்மலாக நாட்டு வாத்தில் எப்படியோ அந்த மாதிரி தாங்க. கொஞ்சம் ஒயிட் கலரில் கொஞ்சம் பெருசாக சைஸ் கொஞ்சம் பெருசாக வருங்க.
இதுவும் அடை உட்காராது இல்லை ப்ரோ?
இது ஆட உட்காராதுங்க.
எத்தனை டேஸ் ஒன்ஸ் எக் போட்டுகிட்டே இருக்கும் ப்ரோ?
இது கண்டினியூவாக முட்டை, இது வந்து முட்டை பர்பஸ் தாங்க.
Okay bro.
நீங்கள் ஒரு வாத்து சின்னதுலேருந்து குட்டிலேருந்து ஒரு 7 மந்த் கழிச்சு கண்டினியூஸாக உங்களுக்கு முட்டை வச்சுட்டே தாங்க இருக்கும்.
Okay bro. இப்போ வந்து ஒரு நடுவில் ஒரு 10 டேஸ் கேப் விட்டு திரும்பி ஒரு 1 மந்த் முட்டை வரும்.
ஒரு 20 டேஸ் அந்த மாதிரி கேப் விடுங்க, திருப்பியும் எக்கு விட ஸ்டார்ட் ஆயிருங்க.
ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ மெயின்டெனன்ஸ் பண்ணணும்? தண்ணியெல்லாம் ரொம்ப அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வாத்துக்கு வந்து நீங்கள் அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து எதுவும் தேவையில்லைங்க. அது Free maintenance தாங்க.
Okay bro.
சும்மா நார்மலாக நீங்கள் தண்ணி விட்டு வளர்க்கலாம், தண்ணி இருந்தால் போதும். நீங்கள் அதிகமாக ஏதாவது மெடிசன் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இது வந்து மெடிசனே தேவையில்லைங்க. எந்த வாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு மெடிசனும் போடவே தேவையில்லைங்க.
Okay bro. இப்போ நம்ம வீட்டில் வளர்த்துற மாதிரி இருந்தால் கம்பெனி ஃபீட் தான் போடணுமா இல்லை நம்ம?
இல்லை நம்ம வீட்டில் வளர்த்துற மாதிரி இருந்தால் நீங்கள் நம்ம சாப்பிட்ற நம்ம வேஸ்ட்டான ஃபுட்டுன்னு போடலாம், வேஸ்ட்டான காய்கறிங்க, இந்த மாதிரி வேஸ்ட்டானக்கிற சாப்பிட்ற மாதிரி எந்த ஐட்டம் இருந்தாலுமே அதை போட்டாவே அதுவே சாப்பிட்டுக்குங்க.
Okay bro. Okay okay bro. என்ன ப்ரீட் ப்ரோ பார்க்க போகிறோம்? ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குது. இது என்ன கோழி ப்ரோ?
இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடக்நாத் கோழி தாங்க பார்க்குறோம். கடக்நாத் கோழினா கருங்கோழின்னு நம்ம சொல்லுவோம். கருங்கோழின்னா உங்களுக்கு இந்த மீட்டு கறி இந்த கோழியே ஃபுல்லாகவே பிளாக்காக தாங்க இருக்கும்.
இப்போ இது போடுற முட்டையும் பிளாக்காக இருக்குமா ப்ரோ? இல்லை ஓகே ப்ரோ.
முட்டை பியூர் பிளாக்காக வராதுங்க. பிளாக்கும் ரெட்டும் மிக்ஸ் ஆகி கருஞ்சிவப்புல இருக்குங்க. லைட்டாக பிளாக்ல இருக்கும், பியூர் பிளாக்காக வராதுங்க.
இப்போ இது சாப்பிட்றதுனால என்ன ப்ரோ பெனிஃபிட்ஸ்?
இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இந்த ஆஸ்துமா அலர்ஜி கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நம்புறாங்க இது நல்லா இருக்கும்ட்டு.
நார்மல் கோழியை விட இது கொஞ்சம்
நார்மல் கோழியோட இது கொஞ்சம் புரோட்டீன் ஜாஸ்திங்க.
எல்லாமே.
நம்ம நல்லா இருக்கும் கோழி. இது வந்து மத்திய பிரதேச கோழிங்க.
ஓகே
இது ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே ப்ரீட் பண்ணி அங்கேருந்து எடுத்து வந்து இங்கே ப்ரீட் பண்ணி நம்ம இதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
1 மந்த்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க.
இப்போ என்ன ஸ்டேஜில் ப்ரோ அவைலபிளாக இருக்கு?
இதை நம்ம வந்து 1 மந்த்தாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 1 மந்த்லேயும் இருக்குது, 45 டேஸ்லேயும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக இருக்குங்க.
ஓகே
இது 3 வேக்சின் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. நல்லா நம்ம பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக நல்லா பெஸ்ட்டாக நம்ம ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
All over India, all over Tamil Nadu ஃபுல்லாகவே நம்ம பேருந்து மூலியம் ட்ரெயின் மூலியமும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay bro. இப்போ நம்மகிட்ட இப்போ வித்தியாசமாக ஒரு கோழி இருக்கு ப்ரோ. முடியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது ப்ரோ. இதெல்லாம் என்ன கோழி ப்ரோ?
இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கோழிங்க.
ஓகே ப்ரோ.
இது வந்து அழகுக்காக நிறைய பேர் வளர்த்துவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழியே தெரியும் பாருங்க.
அதான் ப்ரோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா?
நல்லா இதுலேயே ஃபேன்சிலே 3-4 வெரைட்டி இருக்குங்க.
Okay bro.
ஃபேன்சிலே சில்கி இருக்குது, போலீஸ் கேப் இருக்குது, அப்புறம் ஆப்போசிட் உல்டா முடி இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி இதுலேயே ஒரு 4-5 வெரைட்டி இருக்குங்க நம்மக்கிட்ட.
ம் ஓகே ப்ரோ. Okay bro. இப்போ இதெல்லாம் நிறைய வாங்குறாங்களா ப்ரோ இப்போலாம்?
எல்லாமே அழகு பர்பஸ்க்காக நிறைய பேர் வாங்குறாங்க.
Okay bro. இப்போ இது வீட்டில் வந்து அதான் ப்ரோ பெட்ஸ் மாதிரி வளர்த்துறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க.
கோழியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பெட்ஸ் மாதிரி வளர்த்துறாங்க, கறிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நார்மலாக எல்லா கோழி மாதிரியும் முட்டையும் வைக்கும், கறியும் யூஸ் ஆகும்.
இது அடைய உட்காந்து குஞ்சு பிரிக்கும்.
இதுவும் அடைய வந்து குஞ்சு பொரிக்குங்க.
Okay bro.
பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு பார்த்தாவே நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ப்ரோ ஒவ்வொரு சில்கியுமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உல்ட்டா முடிங்க. இது முடியெல்லாம் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உல்ட்டாவாக வருங்க.
ஓகே ப்ரோ. ம் ஆமாம்.
சின்னதுலேருந்து பெருசானாலுமே இப்படியே தான் இருக்குங்க.
ஓகே ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் கேப்புங்க. இவங்க பாருங்க, அப்படியே போலீஸ் கேப் மாதிரி தலைமுடி ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், ஷூ போட்ட மாதிரி இருக்கு.
இது வந்து கால் முடி இருக்கும் பாருங்க, ஃபுல்லாக பெருசாக இருக்கும், காலெல்லாம் உள்ள முடி இருக்கும்.
ஆமாம் ப்ரோ. இப்போ இது நடக்கும்போது இதெல்லாம் எதுக்கு இது டிஃப்ரெண்ட் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது?
அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. நடக்கும் போது அதெல்லாம் அப்படியே தாங்க இருக்கும். நீங்கள் அதில் இதில் இன்னொரு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் கோழிக்கு நாட்டுக்கோழி இந்த மாதிரினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விரல் தாங்க இருக்கும்.
ஓகே. ம் ம் ஆமாம்.
ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 விரல் தெரியும். தெரியுதுங்களா?
ம் ஆமாம் ப்ரோ.
பார்த்தீங்களா? 1 2 3 4 5 பாருங்க, 5 விரல் இருக்குங்க. இந்த ஃபேன்சி கோழிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபிங்கர் இருக்குங்க.
ம். இப்போ கிராஸ் ஆச்சுன்னா எப்படி ப்ரோ வரும் டிஃப்ரெண்ட்டாக?
கிராஸ் ஆச்சுன்னா இப்போ அதுல இன்னும் மிக்ஸ் ஆகி மாறி அந்த மாதிரி தாங்க வரும்.
5 விரல்லேருந்து 4 விரலாக வரும், 3 விரலாக வரும்.
ஆமாம் ஆமாம். இப்போது இந்த சேவையிலே இதில் ப்ரீட் ஆச்சுங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூராக இது சேம் எப்படியோ அதே மாதிரி ஒரிஜினாலிட்டியாக வந்துருங்க.
ம் Okay bro.
இப்போ அதே நீங்கள் வேறு இந்த நாட்டுக்கோழி கருங்கோழி அந்த மாதிரினா அதோட கிராசிங்காக தான் வரும்.
ஆ
எல்லா கோழியோடும் சேர்ந்து வளர்க்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது இப்போ வீட்டில் நம்ம கோழி வளர்க்குறோம்னா இது ஒரு 4 கோழியோ இல்லை 10 கோழியோ நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மாதிரி வந்து வளர்க்கலாம்.
ம் ஆமாம். இப்போ கோழி வளர்த்துறவங்க வெறும் நார்மலாக இருக்கிற கோழியாக வளர்த்துறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வளர்த்தனா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வளர்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ஸ்டைலாக இருக்கும். வீட்டை நம்மளுக்கு ஒரு அழகுக்காக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
நார்மலாக நாட்டுக்கோழி இந்த மாதிரி கின்னி கோழியை பார்த்தவங்களுக்கு இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாக இருக்கும்.
அதான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கு ப்ரோ. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும்.
இதுவுமே நம்ம கோழியில் லைனில் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம 1 மந்த்தாக சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay bro. Okay bro.
Minimum order 30 எடுக்கணுங்க.
ம் ஓகே.
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஆமாம்.
இப்போ சிங்கிள் பீஸ் வாங்குற மாதிரி இருந்து ஒரு பேரு 2 பேர் வாங்குற மாதிரி இருந்தா ப்ரோ?
அந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோங்க. இப்போ Single piece வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஃபார்மை வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
Okay bro.
நீங்கள் டேரெக்டாக சும்மா வந்து நீங்கள் ஃபார்மை விசிட் பண்ண போகிறதா இருந்தாலும் போகலாம்.
Okay bro. Okay.
இல்லை 1 2 வேணும்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் தான் வந்து எடுக்கணும். நாம் அந்த 1 2னா பண்ண மாட்டோம்.
Okay. ஆமாம் ப்ரோ. அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டிங்.
மினிமம் இந்த 50 அந்த 30னா குறைஞ்சது 30 ஆர்டர் பண்ணுறவங்க நம்ம பஸ் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம்.
ம் Okay bro.
டேரெக்டாக வந்து எடுக்கிறவங்க 1 2 வேணுன்னா கூட எடுத்துக்கலாங்க.
Okay bro. இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி ப்ரோ பண்ணி தரீங்க?
டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரெயின் மூலியமாக பண்ணிட்டு இருக்கோம்.
Okay bro.
லாட்டாக 500 1000 எடுக்கிறவங்களுக்கு நம்மளது ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க.
Okay bro.
Van மூலியமாக அந்த மூலியமாக நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். கோழிக்கு போகிற ஸ்டார்டருங்க.
Okay bro.
Starter இது பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடுங்க.
இதில் வந்து எல்லா வகையான மெடிசனும் மிக்ஸ் ஆகிருக்குங்க.
ஓகே.
கருவாடு, சோயா பீன்ஸு, மக்காச்சோளம், இந்த மாதிரி எல்லாமே ஒரு 8 வகையான இது மருந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குங்க.
ம். Okay bro.
இது கோழிக்கு போட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நல்லா ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குங்க.
Okay bro. இப்போ நார்மலான கோழியோட குரோத்துக்கும் இது போடுறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆமாம், இப்போ குழந்தைங்களை எப்படி நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்ட் தரோமோ அந்த மாதிரி நல்லா அவங்களுக்கு இது நல்லா ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்குங்க.
எதிர்ப்பு சக்தியும் நல்லா இருக்கும் ப்ரோ.
அரிசிலாம் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் வராதுங்க.
Okay bro. ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கனால நீங்கள் ஃபாஸ்ட்டாக நல்லா க்ரோத், எந்த ஒரு இதுவுமே டிசீஸும் அட்டாக் ஆகாதுங்க.
Okay bro.